Hello guys, வணக்கம் and welcome to Media International Academy, one of the leading academy in training nurses in the nursing competitive exam as well as IELTS and NCLEX and OET training. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ஒரு ரெண்டு ரெக்ரூட்மெண்ட் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். என்ன அப்படின்னா, எக்ஸாம் கிட்ட வருது, nearly I think 7 to 8 days தான் வந்து உங்களுக்கு ரிமைனிங் இருக்குது. இந்த டைமில் ஒரு லாங் ஸ்ட்ரெச் ஹவர்ஸ் படிக்கும் போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகுறீங்க, மென்டலி நாங்கள் ரொம்ப டயர்ட் ஆகுறோம், எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வேணும், நாங்கள் என்ன பண்ணால் நாங்கள் எங்களையே மோட்டிவேட் பண்ணிக்க முடியும். ஸோ அடிக்கடி நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட இருந்தோ இல்லை சிப்ளிங்ஸ் கிட்ட இருந்தோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்தோ உங்கள் என்வாயன்மெண்ட் கிட்ட இருந்தே நீங்கள் வந்து மோட்டிவேஷன் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ உங்களை நீங்களே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். இது ஃபஸ்ட் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெசேஜ் கால்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஆப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு 3 விஷயத்தை நீங்கள் பண்ணணும். இது முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிலர் உங்கள் கூடவே இருந்திருப்பாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்கள் சிப்ளிங்ஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் சீனியர் ஜூனியர்ஸ் யாரும் வேணா இருக்கலாம், உங்களோடயே இருந்திருப்பாங்க, ஜாலியாக உங்களோட பேசி விளையாடிக்கிட்டு இருந்திருப்பாங்க, உங்கள் கூட ஒர்க் கூட பண்ணியிருந்திருக்கலாம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பில் ப்ளேஸ் ஆகிருப்பாங்க. நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படுவீங்க, எப்படி இது திடீர்னு எங்கள் கூடயே இருந்தாங்க, எங்கள் கூடயே சுற்றிட்டு இருந்தாங்க, திடீர்னு போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து ஜாபில் ஏறி இருக்காங்களே, இது எப்படி பாசிபிள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான கேண்டிடேட்ஸோட என்விரான்மெண்ட் உங்களுக்கு வேணும், சரியா? ஸோ உங்களோட என்விரான்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன்லேயே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள உங்களை சுற்றி வச்சுருக்கணும். இது முதல் பாயிண்ட், சரியா? ஸோ அவங்களோட ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் அடிக்கடி உட்காந்து படிக்கிற இடத்துல அவங்களுக்கு ஆப்போசிட்டாகவே, ஜஸ்ட் நீங்கள் உட்காந்து படிக்கிறீங்கன்னா உங்கள் டேபிளுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரியான அச்சீவர்ஸோட ஃபோட்டோஸை வந்து ஸ்டிக் பண்ணி வைங்க. இவங்களை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். டவுன் ஆகும் போதெல்லாம் இவங்களை பார்க்கும் போது இவங்கள மாதிரியே நம்மளும் ஜாபில் ஏறி உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த மோட்டிவேஷன் ஆட்டோமேட்டிக்காக வரும். இதுதான் செல்ஃப் மோட்டிவேஷன். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எப்போல்லாம் நீங்கள் படிக்கிறீங்களோ, லாங் ஸ்ட்ரெச் ஹவர்ஸ் படிக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி காலையில் ஒரு 4 o'clock நான் எழுந்து படிக்க உட்காடுறேன் எக்ஸாமுக்காக அப்படின்னா, எழுந்துக்கும் போதே உங்களுக்கு அலாரத்தை ஸ்னூஸ் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் தூங்குறதோ இந்த மாதிரியான விஷயத்தை வந்து செய்யக்கூடாது. ஜஸ்ட் அலாரம் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எழுந்துக்கணும். எப்படி இது பாசிபிள்? அலாரத்துலேயே நீங்கள் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் சாங்கை வந்து அலாரமாக வைக்கணும், சரிங்களா? ஸோ அதை நீங்கள் கேட்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து எழுந்துக்கிற மாதிரியான மோட்டிவேஷ்னல் சாங், நிறைய மோட்டிவேஷ்னல் சாங்ஸ் இருக்குது தமிழில், மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஸ்பீச் இல்லைனா சாங்கை வந்து உங்களோட அலாரம் டோனாக வைக்கணும். ஸோ செகண்ட் என்ன அப்படின்னா, எப்போல்லாம் நீங்கள் லாங் ஸ்ட்ரெச் ஹவர்ஸ் கண்டினியூஸாக ஒரு 2 ஹவர்ஸ் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அப்படியே மென்டலி டயர்ட் ஆகுறீங்க, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் பிரேக் எடுத்துகிட்டு ஒரு டீ இல்லை காஃபி எது உங்களுக்கு பிடிக்குமோ அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா திருப்பி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் இல்லைனா மோட்டிவேஷ்னல் சாங் பாருங்கள். ஸோ அதை பார்க்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செல்ஃப் மோட்டிவேட் ஆவீங்க, திருப்பி இங்கே படிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது நீங்கள் லாங் ஸ்ட்ரெச் ஹவர்ஸை வந்து ஈஸியாக வந்து கவர் பண்ண முடியும். தேர்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஹேண்டிகேப் பர்சனை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். ஏன் அந்த ஸ்பெஷல் குவாலிட்டி? யாரை பார்த்தீங்கன்னாலும் அவங்ககிட்ட ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்கும். அவங்களுக்கு என்ன முடியுதோ அதில் அவங்க ஸ்பெஷல் குவாலிட்டியை வந்து ரொம்ப பீக்குக்கு கொண்டு போயிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டெய்லர்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ஒரு ஹேண்டிகேப் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அந்த டெய்லரிங் விஷயத்தில் அவங்க டாப்பாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி பாசிபிள் ஆகுது அப்படின்னா அவங்க ஒரு நார்மல் பர்சன்ஸோட அந்த லெவலுக்கு அவங்க லீட் பண்ணணும் அப்படின்னா அவங்களே அவங்கள செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இந்த லெவலுக்கு அவங்க வந்து நிற்கிறாங்க. ஸோ இது எப்படி பாசிபிள்னா அவங்க மற்றவங்கள பார்த்து அவங்களே அவங்கள மோட்டிவேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுதான் ஒரு விஷயம் நீங்களும் அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கணும், சரியா? ஸோ ஒரு ஹேண்டிகேப் பர்சன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே எப்படி அந்த ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் வந்து டெவலப் ஆகுது, அவங்களும் எப்படி போராடி வெளியில் வந்து ஜெயிச்சு காட்டுறாங்க. ஸோ அதே மாதிரி தான் நீங்களும் போராடி வெளியில் வரணும். இந்த மாதிரியான விஷயங்கள் அச்சீவர்ஸோட வீடியோஸ் நிறைய வந்து யூடியூப்பில் இருக்கும். ஸோ அவங்களோட வீடியோஸையும் வந்து நீங்கள் பாருங்கன்னு சொல்ல வரேன். ஸோ மூணு விஷயத்தை வந்து நீங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா உங்கள் கூடயே இருந்தவங்க அச்சீவ் பண்ணியிருப்பாங்க, அந்த அச்சீவர்ஸோட ஃபோட்டோஸை வந்து நீங்கள் அடிக்கடி பார்க்குற இடத்துல ஸ்டிக் பண்ணி வைங்க. செகண்ட் விஷயம், motivational songs, motivational videos, alarm tone கூட மோட்டிவேஷ்னல் சாங்காக தான் இருக்கணும். அடுத்து யாரெல்லாம் ஜெயிச்சு வந்திருக்காங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஹேண்டிகேப் பீப்புள்ஸ் நான் ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன். ஸோ அந்த மாதிரியான பர்சன்ஸோட ஃபோட்டோவும் நீங்கள் ஒட்டி வைங்க. ஸோ இவங்களை பார்க்க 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 ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மோட்டிவேஷன், அதாவது செல்ஃப் மோட்டிவேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து என்னோடய பேரண்ட்ஸ் வந்து என்ன மோட்டிவேட் பண்ணுவாங்க, சிப்ளிங்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மோட்டிவேட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக இவங்களாம் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. பட் அவங்களுக்கும் ஒரு சர்டன் ஒர்க் இருக்கும், அவங்க அதை வந்து பார்க்கணும், சரியா? ஸோ எப்பயுமே யாராவது மோட்டிவேட் நம்மளை பண்ணாதான் நம்ம எழுந்து வெளியில் ஓட முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. நீங்கள் உங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஜெயிச்சு காட்டணும், சரிங்களா? ஸோ இந்த மூணு டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களாலையும் ஜெயிக்க முடியும். ஸோ இப்போ வந்து நம்ம ரெக்ரூட்மெண்ட் பற்றி பார்ப்போம். முதல் வேகன்சி நோட்டிஃபிகேஷன் எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். Sanjay Gandhi post graduate institute of medical science, அதாவது SGPGIலேருந்து இந்த வேகன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் தான். ஸோ இதற்கான டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் கூடிய சீக்கிரமே அவங்க அப்டேட் பண்ண முடியும், உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். So recruitment notification for SGPGI. So இதில் டேப்ல காலம் போட்டு ரொம்பவே கிளியராக எவ்வளோ வேகன்சி எந்த போஸ்ட்டுக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க பார்ப்போம். ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை சிக்ஸ்த்து பாருங்கள். சிக்ஸ்த் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நர்சிங் ஆஃபீஸர் வேகன்சி வந்து இருக்குது. ஸோ இந்த நர்சிங் ஆஃபீஸர் வேகன்சி ஒரு ஹியூஜான ஒரு வேகன்சி வந்து இவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதாவது 1426. ஸோ இதுக்கு முன்னாடி SGPGI எங்கே இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து லக்னோவில் இருக்குது. அதை வந்து டாப்லேயே வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரேபலே ரோட், லக்னோ, யூபி, சரியா? இதுக்கான ஃபோன் நம்பர் எல்லாமே டாப்லேயே வந்து அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்க. Group B and group C போஸ்ட்டுக்கு வந்து இவங்க வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ இதில் நர்சிங் ஆஃபீஸர் அப்படின்றது சீரியல் நம்பர் 6ல் இருக்குது. Nursing officer vacancy 1426 vacancy வந்து அவங்க வந்து கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கான ப்ராப்பராக ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கான டேட்லேருந்து எல்லாமே அவங்க வந்து சொல்ல போகிறாங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து நார்செட் எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அட்டஸ்டச்சாக இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ண உடனே அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷனும் நீங்கள் ஃபில் பண்ணி இந்த மாதிரியான எக்ஸாம்ஸும் அட்டன் பண்ண பாருங்கள், சரியா? ஸோ இதுக்கு மேலே டீட்டெயில்டான அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வெப்சைட்டில் வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது www.sgpgims.org.in. அவங்க அப்டேட் பண்ண உடனே நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ அடுத்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க BHUலேருந்து. அதை பற்றி இப்போ பார்ப்போம். ஆல்ரெடி நீங்கள் பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த ஒரு அப்டேட் வந்து ஆப்டாக இருக்கும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எக்ஸாம்ஸ்க்கான டேட் அண்ட் நீங்கள் சென்டர்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த BHU எங்கே இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், வாரணாசியில் வந்து இருக்குது. ஸோ இவங்க வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ 12th April 2024 அன்றைக்கி தான் இந்த வந்து எக்ஸாம் வந்து இருக்க போது. அது வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். டைம் 4 PM to 5 PM அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல் ஓவர் இந்தியா வந்து இவங்க வந்து சென்டர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சென்டர்ஸ் உங்களுக்கு என்ன சென்டர் வந்து வந்திருக்கு, என்ன சிட்டியில் வந்து உங்களுக்கு சென்டர் வந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவங்க இந்த இடத்துல லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிங்க்கை வந்து நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சென்டர் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண அப்புறமா நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த email ID and date of birth வந்து ப்ராப்பராக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலாக இந்த பேஜில் உங்களோட சென்டர்ஸுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது ஜஸ்ட் சென்டர்ஸ்க்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான், இது வந்து ஒரு அட்மிட் கார்டு கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவாக வந்து இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை உங்களோட இமெயில் ஐடி அண்ட் உங்களோட டேட் ஆஃப் பர்த் போட்டும் ஓப்பன் ஆகலை, எந்த சென்டர்ஸ்னு உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியல அப்படின்னா இவங்க ஒரு ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க அண்ட் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் நம்பர் இமெயில் ஐடிக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது தெரியணும் அப்படின்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த லிங்க்கில் கண்டினியூஸாக செக் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி. ஸோ ரெக்ரூட்மெண்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போ நான் சொல்கிறது தான், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும், செல்ஃப் மோட்டிவேஷனாக இருக்கும். So thank you very much for வாட்சிங் this video and all the best for your upcoming examinations.